ஹாய் எல்லாருக்கும். ஸோ இன்னைக்கு நைட்டு வந்து பிக் பாஸோட கிளம்பிடுவேன். ஸோ 3 மாதம்க்கு அப்புறம், ஸோ அது வரைக்கும் உங்களை யாரையும் பார்க்க முடியாது, பேச முடியாது. எனிவே இன்னொரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கு. பிக்ஸ் என்ன சொல்ல தெரியல, ப்ரிப்பேர் ஆகலாம் எதுவும் பேசல, அவசர அவசரமாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஷூட் முடிச்சுட்டு டக்குன்னு அங்கே ஓடணும். சொல்லலாம், இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு thanks. இனிமேலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போடுற ஃபோட்டோஸ், வீடியோஸ், எடிட்லாம் வந்து நான் thank you very much, miss you, bye.
Bigg Boss வீட்ல இருந்து வெளியே வந்திருக்க சரவண விக்ரம் அவரு நிறைய விஷயங்களை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிருக்காரு. இப்படியெல்லாம் நடந்திருக்கா, சத்தியமா இதெல்லாம் தெரியவே தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி அவரே ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காரு. ஏன்னா பிரதீப் அவருடைய விஷயத்துல நடந்ததெல்லாம் வந்து வெளியே வந்து பாக்குற எல்லாருக்குமே அது மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விக்ரம் அவரு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்ச ஒரு நல்ல போட்டியாளரா தான் இருந்தாரு. ஆனா ஒரு சில நாளுக்கு அப்புறம் அவர் பண்ண சில விஷயங்களை வச்சு எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அவரை. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்குள்ள போகும்போதே பாத்தீங்கன்னா கப்போட தான் வந்து உங்க எல்லாரையும் மீட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஃபேன்ஸுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு தாங்க அவர் வீட்டுக்குள்ளேயே போனாரு. விக்ரம் அவர் வந்து வீட்டுக்குள்ள யாரோட மனசையும் நோகடிக்கல, யாரையுமே தேவையில்லாம எந்த ஒரு பிரச்சனைக்குமே அவர் போகல. அவரு அவரா இருந்து விளையாடினாரு. அவர் வெளியேயும் இப்படிதான் இருப்பார் போல, யாரோட மனசையும் நோகடிக்காம எல்லார்கிட்டையும் இப்படிதான் பழகுவார் போல, அதே போலதான் வீட்டுக்குள்ளேயும் நடந்துகிட்டாரு. அந்த விஷயங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு வீட்டுக்குள்ள இப்படியெல்லாம் விளையாண்டா உங்களால விளையாடவே முடியாது, விக்ரம் எதுவுமே பண்றதில்ல, எப்படி வந்து விக்ரம் வந்து வீட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே சொன்னாங்க. நிறைய பேர் கலாய்ச்சி பேசினாங்க, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஒவ்வொரு வாரமும் விக்ரம் அவர் வந்து நாமினேஷன்ல சிக்குவாரு, அவர் வெளியே வருவாரு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய விஷயங்கள் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா எதுவுமே அப்படி நடக்கல. மணி அவர் கூட ஒரு சில டைம் வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது விக்ரமுக்கு தான் அதிகமா இருக்கு, என்ன பண்ணாலும் எப்படியாச்சும் தப்பிச்சு உள்ள இருந்துடுறாரு அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை விக்ரம் அவரு குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காரு, வெளியே வர போறாரு. நிறையவே சப்போர்ட் பண்ணாங்க இவ்வளவு நாளா விக்ரம் அவருக்கு. ஆனா எதிர்பாராத விதமா இந்த முறை அவர் குறைவான வாக்குகள் வாங்கி வெளியேற போறாரு. இன்னும் இருக்க போட்டியாளர்களை யாரு வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க, யாரெல்லாம் சீக்கிரமா வெளியே வர போறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வெளியே வந்திருக்க விக்ரம் அவர் வந்து நடந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு கூல் சுரேஷ் அவர் மாதிரியே ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காரு. கூல் சுரேஷ் அவர் வந்து எப்படி ரொம்பவே அதிர்ச்சியாகி அதுவும் பிரதீப் அவர்கிட்ட வந்துட்டு சாரி எல்லாம் கேட்டாரு, அந்த மாதிரி தான் விக்ரம் அவரும் சீக்கிரமா பிரதீப் அவரை மீட் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவோ சொல்லுங்க. நம்ம சார்பாகவும் விக்ரம் அவர்